என் உயிரே கண்ணம்மா. அன்றாடம் வழக்கம் போலவே அன்றும் அதிகாலையில் எழுந்து கீழ்ப்புற ஜன்னலில் சாய்ந்தபடி வெளியே நோக்கினாள் பாரதி. வானிலும் பூமியிலுமாக விடியலின் வண்ணக் கோலங்கள் அவள் மனதில் அமைதியை பரப்புவதும் வழக்கமே. ஆனால் அன்று அவை அடியோடு தோற்றதோடு ஆத்திரமே பொங்கியது. சூரியன், அக்கினி, வாயு எல்லாமே ஆண் பெயர்கள். சூரியனா ஏன் சக்தி உள்ள சூரிய என்று பெண்ணாக உருவகப்படுத்தக்கூடாதா? அவளுக்கு மட்டும் அதிகாரம் இருந்திருந்தால் அப்படித்தான் பெயர் வைப்பாள். அதையும் விட அவளே அந்த சூரியையாக இருந்தால் இந்த உலகத்தில் தவறு செய்யும் ஆண்களை எல்லாம் எரித்து விடுவாள். அதிலும் பணக்கார ஆண்களை பொசுக்கி விடுவாள். சக்தி இருந்தால். கார்கால மின்னலாய் கண்களில் கனல் தெறிக்கையிலேயே எண்ணங்களின் போக்கு பைத்தியக்காரத்தனமாய் இருப்பதை பாரதி உணர்ந்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். இந்த மாதிரி கிறுக்குத்தனமான கற்பனைகளில் நேரத்தை செலவிடுவதை விட அடுத்து என்ன செய்யலாம் என்று ஆக்கப்பூர்வமாய் யோசிப்பது நல்லது. ஆனால் என்ன முயன்றும் ஆக்கப்பூர்வமான யோசனை ஒன்றுமே தோன்ற மறுத்ததுதான் அநியாயமாயிருந்தது. மண்டையோட்டுக்குள் இருந்த சாம்பல் நிற பொருளை முழு அளவில் வேலை வாங்கி ஆயிற்று. அது காட்டிய வழிகள் அத்தனையையும் முயன்றாயிற்று. ஒரு பலனையுமே காணோமே. அந்த சிற்றூரின் ஓரமாய் ஒரு மாடி வீட்டின் முன்புறமாய் மது பேப்பர்ஸ் என்ற பளிச்சென்ற கருநீல எழுத்துக்களில் ஒரு போர்டை பார்த்தபோது அவள் பெரிதாக ஒன்றும் எண்ணிவிடவில்லை. பத்திரிகை கடையாக்கும் என்று அசுவாரஸ்யமாக நினைத்தபடி சைக்கிளை வேகமாக மிதித்தாள். வேலை முடிந்த பிறகு ஊரை விட்டு சற்று ஒதுக்குப்புறமாயிருந்த அனாதை ஆசிரமத்தில் தன்னாலான பணியையும் அவள் ஏற்றிருந்தாள். வேலை விரைவாக முடிந்து போய்விட அந்த பிள்ளைகளோடு விளையாட்டு பாடம் என்று ஈடுபடுகையில் மது பேப்பர்ஸ் அடியோடு மறந்து போயிற்று. ஆனால் அந்த வீட்டில் பத்திரிகை கடை தொடங்காதது மட்டுமல்லாமல் ஆள் சந்தடி பெருகியது. பண்ணை குடும்பத்தினர் பங்காளிகள் பத்து பேரும் அங்கிங்கே கூடி பேசினார்கள். கடைசியாக பெரிய தொழிற்சாலை வருகிறதாம் பாரதி, நம்ம ஆசிரமத்தை காலி செய்ய வேண்டும் போல தெரிகிறது என்று கவலையுடன் கூறினார் அவள் வேலை செய்த கடையின் முதலாளி தாயுமானவர். அனாதை ஆசிரமத்தை நடத்துகிறவரும் அவரேதான். தாயுமானவரது கடை சற்று பெரியதுதான், அதாவது அந்த ஊருக்கு.
வருமானமும் நன்றாகவே வந்தது. தன் ஒரே மகனுக்காக விழுந்து விழுந்து சம்பாதித்தார். ஆனால் ஸ்டேட்ஸுக்கு படிக்க போன பிள்ளைக்கு பிறந்த நாடு பிடிக்காமல் போயிற்று. அந்த ஸ்வர்க்கபுரியை விட்டு இந்த பிளடி கண்ட்ரிக்கு வரப்போவதே இல்லை என்று எழுதிவிட்டார். கொஞ்ச காலம் பித்து பிடித்தாற் போல் இருந்தார் பெற்றவர். அச்சமயத்தில் இரு வகுப்பாருக்கிடையே நடந்த சமூக சண்டையில் நாலு குழந்தைகள் யாருமற்ற அனாதைகளாய் ஆகி போயின. ஏதோ வழிகண்டாற் போல தாயுமானவர் உயிர் தெழுந்தார். நாலு குழந்தைகளையும் தன் நிழலில் ஏற்றுக்கொண்டார். ஏற்போருக்குத்தானே சுமையும் பெருகும். வீட்டில் இடம் பற்றாமல் போயிற்று. பண்ணை குடும்பத்தில் பெரியவருக்கு சற்று இளகிய மனது போலும். தனது பழைய வீட்டை வாடகையின்றி பயன்படுத்தி கொள்ள சொன்னார். இன்று அந்த ஆசிரமத்து பிள்ளைகளின் எண்ணிக்கை இருபது. ஆசிரமத்தை காலி செய்வது என்றால் இந்த இருபது பேரையும் என்ன செய்வது? அந்த தொழிற்சாலையை இந்த ஆசிரமத்தின் மேலே தான் கட்டியாக வேண்டுமா சார் என்றாள் அவள் ஆத்திரத்துடன். இது மட்டுமில்லை பாரதி, நிறைய இடம் இருபது இருபத்தைந்து ஏக்கர் வாங்குகிறார்களாம். பண்ணை குடும்பத்து நிலம் பூராவையும் எடுத்துக்கொள்ளப் போகிறார்களாம். முகம் தெளிவுற இருக்காது சார் என்று அடித்துச் சொன்னாள் பாரதி. பண்ணை குடும்பத்தில் பயங்கரமான பாலிடிக்ஸ். நிறைய வாங்கும்போது எப்படி சேர்த்து வாங்கினார்கள் என்பதே உலகத்தின் எட்டாவது அதிசயம். எல்லோரையும் ஒன்று சேர்த்து அவ்வளவு நிலத்தையுமாக யாரால் வாங்க முடியும் என்று விவரம் பேசினார். ஆனால் தாயுமானவரின் கவலை அவ்வளவு எளிதில் குறைவதாக இல்லை. அந்த மதுசூதனன் மில்லின் எம்டி அதை செய்து முடிக்கப் போகிறாரே.